எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back our channel. நான் உங்கள் mani hari. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thani Oruvan 2 இந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டு ரெண்டாம் மாதம் சரியாக வந்து 20ஆம் தேதி 24ஆம் தேதியோ ரிலீஸ் ஆனிச்சு. ஸோ mohan raja அவங்களோட ஓன் ஸ்கிரிப்டில் இந்த படம் வந்து ரெடியாக போகுது. முதல் பார்ட்டில் வந்து ஹீரோ வந்து வில்லனை தேடி போவாப்புல, இரண்டாவது பார்ட்டில் ஹீரோவை தேடி வில்லன் வர மாதிரி இந்த ப்ரோமோ வந்து இருந்துச்சு. ஆக்சுவலாக கதையும் வந்து இப்படி தான் இருக்க போகுது. ஏன்னா இப்போ தான் வந்து கன்ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ இந்த படத்தில் வந்து பர்டிகுலராக வந்து வில்லனாக பண்ண போகிற அந்த நடிகர் யார், ரொம்ப எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கு. ஏன்னா thani oruvan முதல் பாகத்தில் வந்து வில்லனாக பண்ணி மிரட்டி விட்டது அரவிந்த் சாமி. ஸோ தெலுங்குலேயும் இவர் தான் வந்து பண்ணியிருந்தாப்புல. ஸோ தமிழில் இவர் பண்ண இந்த கேரக்டர் உண்மையிலே வந்து இந்தியா லெவலில் பேசப்பட்டுச்சு. ஸோ நிறைய பேர்த்துக்கு இந்த கேரக்டர் வந்து வில்லனாக வந்து ஏற்றுக்கவே இல்லை. தனி ஒருவனை பொறுத்த வரைக்கும் இவர் தான்ப்பா ஹீரோ அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டுச்சு, பாராட்டப்பட்டுச்சு. ஸோ அரவிந்த் சாமி அப்படிங்கிற இந்த பேருக்கு இன்னொரு அடையாளமாக thani oruvan இப்போ வரைக்கும் திகழ்ந்துகிட்டு இருக்கு. ஸோ thani oruvan முதல் பாகத்தில் வந்து அரவிந்த் சாமி கேரக்டர் சித்தார்த் அபிமன்யு வந்து இறந்துருவாப்புல, jayam ravi போட்டு தள்ளிடுவார். பட் ரெண்டாவது பாகத்தில் அரவிந்த் சாமி வரமாட்டார் அப்படிங்கிறது நமக்கு சாலிடாக புரிஞ்சிருச்சு. ஆனால் இந்த முதல் பாகத்தில் இந்த வில்லன் கேரக்டர் எந்த அளவுக்கு வந்து மாசாக கிளாஸாக கல்ட்டாக இருந்துச்சோ அதே மாதிரி இரண்டாவது பாகத்துலேயும் செம்ம பவர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு mohan raja வந்து முடிவு பண்ணியிருந்தாப்புல. அதனால தான் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான விஷயத்தை வந்து இவர் வந்து மறைச்சி வச்சிருக்காரு மக்கள் மத்தியில். ஒன்று, இந்த படத்தில் வில்லனாக பண்ண போகிற அந்த நடிகரோட பேர் என்ன, அந்த நடிகர் யார் அப்படிங்கிற இந்த விஷயத்தை இப்போ வரைக்கும் இவர் வந்து கன்ஃபார்மே பண்ணலை. பட் பேச்சுவார்த்தையில் இருக்குது. அதே சமயம் இந்த படத்தில் மியூசிக் டைரக்டராக ஒர்க் பண்ண போகிற அந்த நபரோட பேர் என்ன, இந்த விஷயத்தையும் மக்கள் மத்தியில் பெருசாக இவர் வந்து ரிவீல் பண்ணவே இல்லை. இதையும் வந்து சஸ்பென்ஸாக வச்சிருக்காரு. ஏன் இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் mohan raja அவர்கள் இப்போ வரைக்கும் சொல்லாமல் மறைச்சி வச்சிருக்காரு அப்படின்னு தானே கேட்க வரீங்க. வெரி சிம்பிளுங்க. முதல் பாகம் வந்து மக்கள் மத்தியில் செம்மையாக ரெஸ்பான்ஸ் கிடைச்சதுக்கு முக்கிய காரணமே வந்து ரெண்டு, அதில் ஒன்று வந்து மியூசிக்கு. ஏன்னா இந்த படத்தில் வந்து hiphop tamizh adhi இவங்களோட பேக்ரவுண்ட் ஸ்கோரு, அந்த பிஜிஎம்மு இப்போ வரைக்கும் பல பேர்த்துக்கு பிடிச்சது. அதுவும் இல்லாமல் வந்து இந்த அளவுக்கு நேர்த்தியான ஒரு பிஜிஎம் வந்து I think வந்து யுவன் சங்கர் ராஜா மட்டும்தான் வந்து கொடுத்துட்டு இருந்தார். பட் அவருக்கு அப்புறமா இப்படியாப்பட்ட ஒரு நேர்த்தியான கிளாஸான மாஸான ஒரு பிஜிஎம் வந்து hiphop tamizh adhi வந்து கொடுத்துருக்காரு thani oruvan படத்துக்காண்டி அப்படிங்கிற இப்படியாப்பட்ட ஒரு பாராட்டு வந்து இந்த படம் ரிலீஸ் ஆன சமயத்தில் வந்து எல்லாருமே வந்து இவர் வந்து பாராட்டிகிட்டே இருந்தாங்க. அந்த அளவுக்கு மியூசிக் ஓரியன்டாக இந்த படம் வந்து சக்ஸஸ் அடைஞ்சிருக்கு. அதே சமயம் இந்த வில்லன் கேரக்டர் உண்மையிலே வந்து இந்தியா லெவலில் பேசப்பட்ட ஒரு கேரக்டர். ஏன்னா சித்தார்த் அபிமன்யு அப்படிங்கிற இந்த கேரக்டர் வந்து அரவிந்த் சாமி வந்து செம சட்டிலாக செம ஸ்டைலிஷாக பண்ணியிருந்தார். ஸோ ஒரு வில்லனாகவும் ஒரு ஹீரோயிசம் கலந்த ஒரு நெகட்டிவ் ஸ்டைலில் இவர் பண்ணதுனால இது உண்மையிலே பாராட்டப்பட்டுச்சு. பட் இந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து இந்த படத்தில் வந்து இதை விட பெருசாக பண்ணணும் அப்படிங்கிற முடிவு வந்து mohan raja அவர்கள் எடுத்திருக்காப்புல. அதனால தான் இந்த ரெண்டு விஷயத்தையும் இவர் வந்து மறைச்சிருக்காப்புல. ஸோ thani oruvan 2 promo video வந்து ரிலீஸ் ஆனிச்சு. அதில் பார்த்தீங்கன்னா சாம்சி வந்து மியூசிக் டைரக்டராக இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. பட் ஆனால் அந்த ப்ரோமோவுக்கு மட்டும்தான், படத்தில் இவர் வந்து மியூசிக் பண்ணவே இல்லை. ஆனால் இந்த படத்தில் மியூசிக் டைரக்டர் யார் அப்படிங்கிற இந்த தேடுதல் வேட்டை mohan raja அவர்கள் இப்போ வரைக்கும் தேடிக்கிட்டு தான் இருக்கார். இன்னும் ஃபைனலிஸ்ட் பண்ணப்படலை. ஆனால் வில்லன் கேரக்டரு இவர் தான் பண்ண போகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ வந்து கசிஞ்சிருக்கு. I think வந்து இது வந்து ஃபைனலிஸ்ட் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இவரோட பேர் பார்த்தீங்கன்னா அபிஷேக் பச்சன். ஸோ பாலிவுட்டில் பல படங்களில் ஹீரோவாகவும் ஒரு சில படங்களில் நெகட்டிவாகவும் பண்ணியிருக்காப்புல. ஸோ அமிதாப் பச்சன் இவங்க இருக்காங்கல்ல, இவங்களோட பையன்தான் வந்து அபிஷேக் பச்சன். ஆக்சுவலாக முன்னாள் உலகழகி ஐஸ்வர்யா ராய் இருக்காங்கல்ல, இவங்களோட ஹஸ்பண்டு தான் அபிஷேக் பச்சன். ஸோ இவங்களை ரீசண்டாக வந்து 2-3 வாரத்துக்கு முன்னாடி mohan raja அவர்கள் thani oruvan 2 சம்பந்தமான கதைகளை சொல்லியிருக்கிறதாகவும் இந்த கதை அபிஷேக் பச்சனுக்கு பிடிச்சிருக்கிறதாகவும், ஸோ கூடிய சீக்கிரமே இந்த படத்தில் நடிக்கிறேனா நடிக்க மாட்டேனா அப்படிங்கிற விஷயத்தை இவர் சொல்லுவாருன்னு எதிர்பார்க்கப்படுது. பட் ஆனால் வந்து அபிஷேக் பச்சன் மேனேஜ்மெண்ட், அதாவது மேனேஜர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கண்டிப்பாக வந்து இந்த படத்தில் சார் நடிப்பார் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை கொடுத்துருக்காரு. ஸோ mohan raja அவர்களோட அந்த வில்லன் யார் அப்படிங்கிற இந்த தேடுதலுக்கு கூடிய சீக்கிரமே முடிவு கிடைக்க போகுது. ஸோ அபிஷேக் பச்சன் அவர்கள் கிட்டத்தட்ட வந்து தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் thani oruvan 2 மூலமாக நெகட்டிவ் ரோல் பண்ணி ஒரு வில்லனாக அரவிந்த் சாமி மாதிரி ஜொலிப்பாரா இல்லையான்னு நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். எது எப்படியோ இந்த அரவிந்த் சாமி சித்தார்த் அபிமன்யு இந்த கேரக்டர் வந்து மறக்கடிக்கிற விதமாக thani oruvan 2ல் வில்லன் கேரக்டர் இருக்குமா அப்படின்னு எனக்கே தெரியல. ஏன்னா thani oruvan 1ல் வந்து வில்லன் கேரக்டர் உண்மையிலே வந்து கிரியேட் பண்ணுறப்ப ஏனோ தானம்லாம் கிரியேட் பண்ணல. ஹீரோவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதே மாதிரி வில்லனுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து தான் mohan raja அவர்கள் ஸ்கிரிப்ட்லேயே வந்து கிரியேட் பண்ணார். ஸோ பட் ஆனால் எந்த அளவுக்கு வந்து ஹீரோவை விட வில்லன் கேரக்டர் ரெஸ்பான்ஸ் அதிகமாக வரும் அப்படின்னு இவர் வந்து நினச்சி கூட பார்க்கல. பட் இந்த படத்தில் வந்து ஹீரோவை விட வில்லன் கேரக்டரை யார் பண்ண போகிறா அப்படிங்கிற இந்த கொஸ்டின் தான் வந்து மக்கள் மத்தியில் பெருசாகவே இருக்குது. ஸோ இந்த எதிர்பார்ப்பை வந்து கண்டிப்பாக பூர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இப்போ வந்து அபிஷேக் பச்சன் அவர்களை தேடி போய் இந்த படத்தில் நடிக்க சொல்லி கேட்டிருக்காரு. பட் அவர் இன்னும் வந்து கன்ஃபார்மாக வந்து நடிக்கிறேன்னு சொல்லலை, ஆனால் நடிக்க மாட்டேன்னு சொல்லலை. ஆனால் கூட்டி கழித்து பார்த்தா அரவிந்த் சாமி கேரக்டர் வந்து பெருசாக பேசப்பட்டுச்சு. நல்ல பேரை வந்து mohan raja அவர்கள் அரவிந்த் சாமிக்கு வாங்கி கொடுத்தாரு முதல் பாட்டில். அதே மாதிரி இந்த படத்தில் நடித்தோம்னா கண்டிப்பாக வந்து நமக்கும் ஒரு நல்ல பேர் கிடைக்கும், ஒரு அடையாளமாக இந்த படம் கண்டிப்பாக அமையும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை அபிஷேக் பச்சனுக்கு mohan raja அவர்களோட ஸ்கிரிப்டு கொடுத்தாலும் கொடுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரமே 2-3 வாரத்தில் இது சம்பந்தமான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரும்னு எதிர்பார்க்கப்படுது. என்ன காரணம்னா jayam ravi இருக்கார்ல, இவர் பார்த்தீங்கன்னா 3 படத்தில் இப்போ வந்து கமிட் ஆகி நடிச்சிட்டு இருக்காரு. ஒன்று வந்து ஜெனி, இன்னொன்று காதலிக்க நேரம் இல்லை, இன்னொன்று வந்து பிரதர். இந்த 3 படத்தோட ஷூட்டிங்கும் வந்து கூடிய சீக்கிரமே முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. ஒரு சைடு வந்து ஏஜிஎஸ் கல்ப தகரம் இருக்காங்களே, இவங்க பார்த்தீங்கன்னா கோட் படத்தில் செம பிஸியாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங்கை முடிஞ்ச கையோடவே வந்து 2-3 வாரம் பிரேக் எடுத்துகிட்டு thani oruvan 2 சம்பந்தமான அனைத்து ஷூட்டிங்கையும் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஏஜிஎஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ mohan raja என்ன சொல்லியிருக்காருன்னா, கண்டிப்பாக வந்து இந்த 2 பேருமே அவங்கவுங்க வேலைகளை வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தோட ஷூட்டை ஜூலை மாதம் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இசையமைப்பாளர் thani oruvan 2வில் யாராக இருக்க போகிறா அப்படிங்கிற இந்த கேள்வி இப்போ வரைக்கும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. hiphop tamizh adhi அவர்கள் இந்த படத்தில் இவர் மியூசிக் டைரக்டராக இல்லாமல் போனதுக்கு முக்கிய காரணம் ஹிப்ஹாப் ஆதி வந்து ரொம்ப ரொம்ப பிஸியாக நடிச்சுக்கிட்டும் இருக்கார், மியூசிக்கும் பண்ணிகிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட வந்து இவரோட டேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக கையிலவே இல்லை. ஏன்னா இருக்கிற எல்லா டேட்ஸுமே வந்து ஆல்ரெடி வந்து ஒவ்வொரு ப்ராஜெக்டில் வந்து புக் ஆகி வந்து போயிட்டுருக்கு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் கால்சிர் பிரச்சனையினால தான் thani oruvan 2வில் இவரால் வந்து பண்ண முடியல. அதே சமயம் மோகன் ராஜாவுக்கும் ஹிப்ஹாப் ஆதிக்கும் வந்து பெருசாக ஏதோ வந்து மனக்கசப்பு, இவங்க 2 பேத்துக்கும் வாய்க்கா தகராறு, ஸோ அதனால தான் இந்த படத்தில் இவர் வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி பேச்சுக்கள் இருக்குது. பட் இதெல்லாம் உண்மை கிடையாது. ஹிப்ஹாப் ஆதி பொறுத்த வரைக்கும் கால்செட் பிரச்சனையினால தான் இந்த படத்துலேருந்து இவர் வந்து விலகிட்டாப்புல. ஆல்ரெடி வந்து mohan raja அவர்கள் இந்த படத்தில் இவர் தான் மியூசிக் டைரக்டராக இருக்கணும்னு இந்த படத்தோட ப்ரோமோ வீடியோ ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே ஹிப்ஹாப் ஆதிட்ட போய் கேட்டாப்புல. ஆனால் டேட்டு இல்லாத ஒரே காரணத்தினால ஹிப்ஹாப் ஆதி இந்த படத்தில் மியூசிக் டைரக்டராக இவரால் ஒர்க் பண்ண முடியல. பட் வில்லன் கேரக்டர் அபிஷேக் பச்சன் தான் பண்ணுவார் அப்படின்னு நான் உறுதியாக சொல்கிறேன். ஏன்னா அபிஷேக் பச்சன் அவர்கள் ரொம்ப நாளாக வந்து ஒரு நெகட்டிவ் ரோலில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இருக்காப்புல. கிட்டத்தட்ட வந்து நிறைய டைரக்டர்கிட்ட வந்து கதைகள் கேட்டுட்ருக்காரு, நான் நார்த்துலேயும் சரி சவுத்துலேயும் சரி. பட் பர்ஃபெக்டான ஒரு ரோல் வந்து இவருக்கு அமையவே இல்லை. ஸோ இது வரைக்கும் இவர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு கேரக்டர்னா I think வந்து Thani Oruvan 2வில் வில்லனாக பண்ண போகிற இந்த கேரக்டர் தான் உண்மையிலே இவருக்கு வந்து சூட்டபுளாக இருக்கணும். இவர் வந்து கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவாப்புல. கூடிய சீக்கிரமே அபிஷேக் பச்சன் அவர்களை Thani Oruvan 2வில் வில்லன் கேரக்டரை நாம் வந்து பார்க்க போகிறோம். எனக்கு உறுதியாக தெரியுது. ஏன்னா கிடைச்ச எல்லா தகவலுமே பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து உண்மையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கு. பட் அலசி ஆராய்ஞ்சு பார்த்ததில் இது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ ஃபைனலாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் mani hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.